ஓடக்கர மண்ணெடுத்து நான் உன்னுருவ செஞ்சு வச்சேன். ஓடையெல்லாம் தண்ணீர் வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே ராசா.
எல்லாம் ஆம்பளைங்க தான், எல்லாம் ஆம்பளைங்க தான்.
என்னது? டேய் அட என்னடா நீ வேற?
அதான்.
ஓடக்கர மண்ணெடுத்து
ஒன்பது அஞ்சு வந்துக்குது.
ஆ, இவன் ஆம்பளை, அவன் இவனை பார்த்துட்டேன் நான்.
உன்னூறு செஞ்சு வச்சு ஓடையில தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சது ரசவே என்
இவன் ஆம்பளை. ஆ,
எப்படி நான் வீட்டுக்கு போனேன் பார்த்தேன், ரவி விட்டாரு உக்காந்தாங்க,
ரசவே.
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன்.
புடவை வச்சுருந்தாங்க.
ஓடையெல்லாம் தண்ணீர் வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன.
மொத்தம் ஒரு டீ கடை கூட கிடையாதுடா இங்க.
ஆஹா
தேவையா பசங்க வைக்கிற வேலை.
நான் படுத்தா பகல் கனவி வாயெல்லாம் ரத்த கண்ணீரு.
ஆஹா, அது போச்சு.
நான் படுத்த பல கனவு தாயெல்லாம் ரத்த கண்ணீர்.
நான் படுத்தா பகல் கனவி வாயெல்லாம் ரத்த கண்ணீர். எடுத்து சொல்ல யார் இருக்காங்க ராசா, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க ராசா, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க.
மொத்தம் இருபது புடவை வச்சுருந்தான் அவன்.
ஆ
இருபது புடவை இவ்வளோ நேரம் மடிச்சிருந்தான்.
ஓடக்கர மண்ணெடுத்து
ஆ
நான் இதுக்குள்ள ஆகிட்டு வந்துட்டேன்னு
உன்னூறு செஞ்சு வச்சு ஓடத்தில தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சது ரசவே, உன்னை மட்டும் பிரிச்சது.
இறைவா, என்னுடைய நிலைமையை பார்த்தாயம்மா.
கோ கோயில் குளத்துல தான் பார்த்தேன். இருக்க இருக்க மொத்தம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதா அப்படியே பார்த்துங்க.
ஆ நேற்று அப்போதான் வந்து உட்காந்தானே, இங்கே தான் உட்காந்தேன் நேற்று.
ஆ,
மன பொருத்தம் பார்த்து மாலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
மணி நாலாகி போச்சு. இங்கே தான் உட்காந்தேன், சரியாக போச்சு. ஏன் உட்கா போச்சு? நான் அது ஒரு ரெண்டு வாரம் படுக்கணும் படுத்தேன்.
மன பொருத்தம் பார்த்து வச்சு மலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
மன பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
என்ன பண்ணுவேன், தூக்கம் வந்துன்னு வச்சுக்கோ, ஒருத்தர் ரூம் ஒன்று இருக்குது, ஒருத்தர் தண்ணி போட்டு
ஊரா கண்ணு பார்த்ததென்ன ராசாவே, இந்த ஊரார் கண்ணு பார்த்ததென்ன ராசா
இ பஸ்ஸில் தண்ணி போட்டால் தான் ஸ்பேர் பாக்ஸில் தண்ணி போட்டா அது வரைக்கும் அந்த ஊரில் போய் தாக்குது பாரு, தட்டி விட்டு உங்களை பத்து பண்ணி
ராசாவே என் ராசாவே.
ஏ ராசா. இறைவா, எல்லா வேலையும் முடிந்து விட்டதே. என்னுடைய அத்தை சொன்ன மாதிரி நான் எல்லா வேலையுமே முடித்து விட்டேனே. இறைவா, இந்த பாவி நான் நிறை மாத கர்ப்பிணியா இருந்தாலும்
வரலையா? வேணும் எவனும் வரலையா?
எனக்கு பசி எடுக்கவில்லை என்றாலும் என்னுடைய வயிற்றுல வளரும் இந்த குழந்தைக்கு பசி எடுக்குமே. நான் எப்படி இருப்பேன்? என்னுடைய அத்தை எனக்கு உணவு கொடுப்பார்களா? அத்தை,
ஏய், எல்லா வேலையும் சேர்த்து முடிச்சிட்டியா?
அத்தை, வேலையெல்லாம் செய்து முடித்து விட்டேன்.
ஆ முடிச்சிட்டியா?
இருந்தாலும் எனக்கு தாகமா இருக்குது அத்தே.
ஆ
ஏம்மா பாவம் ஏம்மா.
எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கள் அத்தே, எனக்கு தண்ணி கொடுங்க
ஏன்டி தண்ணி உனக்கு? ஏன் தண்ணியா? ஏதோ அத்தை ஒரு கோவத்துல பேசுறேன் அடிக்கிறேன், எதுக்காக? நீ நல்லா இருக்கிறதுக்கு தானே. இங்க பாரு, பச்சை தண்ணில உனக்கு குடிக்கல, பால் ஒரு லிட்டர் பால் வாங்கி சுண்ட காய வச்சு வச்சிருக்கிறேன். டேய் ஓடியா ஓடியா சீக்கிரம் ஓடியா,
அத்தா தண்ணி கொடுத்து குடிக்கிறாங்க, அவங்க தான் குடிக்கணும்.
சாத்துப்படி சூடாகுது,
நல்லா கலக்குனடா.
சக்கரை நல்லா போடுங்க.
இந்தாம்மா இந்த பாலை சாப்பிடு, சாப்பிட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடு.
அத்தே.
ஏன் ஏம்மா
சொல்லுமா.
என்ன தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்ன பொறுப்போடு இருந்து பார்த்துக்கிறீங்க. ஆனா உங்களை தவறா நினைத்து விட்டேனே அத்தை, நான் தவறா நினைத்து விட்டேனே அத்தை.
ஆ என்னம்மா, பால் சாப்பிட்டுல தூக்கம் தான் வரும், அப்படியே ஒரு ஓரமா படுத்துக்கோ.
ஆகட்டும் அத்தை.
படுமா படுமா.
அத்தை, என்னால முடியல அத்தே.
ஆ முடியலையா?
அத்தே, எனக்கு தூக்கமா வருது அத்தே.
ஆ சொல்லு. தூக்கமா வருதா?
அத்தே, அத்தே.
அப்படியே படு.
முடிவா?
ம் என்ன
எனக்கே சந்தேகம், நீ பச்சை தண்ணி கேட்டாவே கொடுக்க மாட்ட, நீ எப்படி பால் கொடுத்த?
கொடுக்க மாட்டேன்? டேய், அவ குடிச்சாலே பால், அதுல என்ன கலந்துன்னு தெரியுமா?
ஆ ஆமா, என்ன
மயக்க மருந்து. அதில் தொட்டு நகர போடு கால் முஞ்சியா நீ மயக்க எடுப்படுறா?
போர்கள் மஞ்சள்.
மயக்க மருந்து கலந்துக்கிற அதுல.
மயக்கம் இருந்தா?
ஆ
ஐயோ, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே வீட்டுக்காரன்.
என்ன மற்றவங்க நாற்பத்தஞ்சு வீட்டுக்கு இருக்கிறாங்களா? அவன் மூஞ்சி பார்த்தா குரு மூஞ்சியா கம்னு. டேய், இந்த மானங்கட்ட தேவடலுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் புள்ளைய காதலிச்சு டேய் இங்க வந்து இவ சந்தோஷமா வாழ்வாளா?
ஓ, தொட்டு நக்
அப்படித்தான் சந்தோஷமா இவளை வாழ விடுவனா?
தொட்டு நக்கிறதுக்கே இப்படி சொல்லிட்டுது.
ம்
வாழ விட மாட்டேன். டேய், தளபதியார் எங்க இருக்கிற பாத்தியா?
நான் பார்க்கலையம்மா.
தளபதியார் எங்க இருந்தாலும் சரி, அவர் சீக்கிரமா நான் வர சொல்லணும்.
ஆ இங்கே நில்லு, கூப்பிட்டுன்னு வரேன்.
கூட்டோடியா
ஐயா ஐயா
ஏய் செல்லம், வாடா செல்லக்குட்டி. காஞ்சனா
மாமா வந்துட்டீங்களா?
வந்துட்டேன்.
மூஞ்ச பாரு, சட்டு
நீங்க சொன்ன மாதிரி அப்படியே சேர்த்து முடிச்சுட்டேன்.
ஏய் ஏய்,
உட்காந்து பாக்குறியா?
என்ன ஆனந்த உறக்கம்!
ம்,
இந்த உறக்கம் இவ வாழ்க்கையில இனிமே வரவே கூடாது.
வரவே கூடாது.
ஏய்
நீங்க சொன்ன மாதிரி இவளுக்கு மயக்க மரத்து கொடுத்து படுக்க வச்சுட்டேன்.
ஏய், நான் பாத்துக்கிறேன்.
இதுக்கு மேல போட்டு நீ தான் பாத்துக்கணும், புரியுதா?
இனி நடப்பதே நீ பாத்துக்கோ.
ஆ, ஆகட்டுங்க.
ஆகட்டும்.
போடு.
அவர் வாழ்ச்சிக்கிறார் பக்கத்துல.
பக்கத்தில் படுக்க ஆ படுத்துக்கிறான்.
ஏ அறிவு, வாடா, தொடப்பட்ட வாடா சீக்கிரம்.
இரு வரமாட்டாங்க. அது சாப்பிட்டோன்னே கேர் ஆகுது
வர மாட்டேன்.
ஏ பையா, டேய், காலையில என் புள்ள போன் பண்ணடா, அன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தா.
எனக்குன்றான்.
என் புள்ள வரத்துக்குள்ள மொத்தம் இது பண்ணிடணும்.
ஐயோ ஐயோ, நான் அதை சாப்பிட்டது அப்படியே கேர் ஆகுதுன்றான்.
சீக்கிரம் மாறி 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 நல்லா அப்படியே இருங்க. என் புள்ள வரணும், நான் பாக்குறேன், புரியுதா?
ஆ
ஐயோ வந்துட்டான்டா, வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
வந்துட்டானா?
இங்க பாரு, அப்படியே நில்லுங்க. என்ன நான் சொன்ன பிறகு தான் இந்த தெரியும் நீங்க எடுக்கணும்.
நான் எனக்கு சொயிட்டு சொயிட்டு அடிக்குது.
என்னத்துக்கு அடிக்குதா? பாருங்க, பையன் தூங்குது ஒரு சனி. ஐயோ,
சொய் சொய் அடிக்குதாம்மா.
அப்படியே நில்லுங்க.
சித்தி
இல்லை மழக்கு மருந்து நாக்கு மேலே
சித்தி, நல்லா இருக்குல்ல சித்தி?
அண்ணா வந்துட்டியா?
டேய் டேய்,
நான் எங்கடா நல்லா இருக்கிறேன்.
என்ன எங்க வச்சுக்கிறானுங்கத்தா?
என்னாச்சு சித்தி?
ஆ
நீ எப்ப என்ன விட்டுட்டு போனியா?
இது கேமரா எடுக்கிறான்.
மாமா உக்காரு, மாமா உக்காரு.
உட்காரு உட்காரு.
ஆனா சத்தியமா உனக்கு பவர் அதிகமா ஏம்மா?
வாழ்க்கையில ரொம்ப அனுபவிச்சுக்கிற, உக்காரு. ஓ, என்னத்துக்கா?
உனக்கு பவர் அதிகம். அவன் உக்காரு ஐயான்னா உக்காரல, நீ உக்காரு மாமான்னா.
ஆ, உக்காரல. எங்க மாமா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறார பையா. கம்னுறா கண்ணா.
சித்தி, என்ன நடந்தது
ஐயோ, நான் என்ன சொல்லுவேன், ஏது சொல்லுவேன்? இந்த சித்தினு என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லடா.
சித்தி?
நான் இல்லைங்க ஐயா, நான் தான்
உன்னை என் வயித்துல பெத்த புள்ளையா நினைச்சுதான் உன்னை இவ்வளவு நாளா நான் வளர்த்துன்னு இருந்தேன்.
ஆமா,
நீ தாலி கட்டி கூட்டின்னு வந்து ஒரு மூதேவி ஒண்ணு.
குணவதி.
ஐயோ, எனக்கு இப்ப தலை சுத்துது. எப்பா,
ஐயோ அத்தை, என்ன நடந்தது? எங்க இருக்கா அவ?
நான் ஒண்ணும் சொல்லலப்பா, நான் ஒண்ணுமே சொல்லல.
அத்தியாடா அம்மாடா
அவன் நடவடிக்கையே சரியில்லடா கண்ணா.
முறைய பார்க்குற
சித்தி,
நான் என்னடா சொல்லுவேன்?
ஆமா, குணவதி உடைய நடவடிக்கை சரியில்லையா?
அம்மா வரத்தான்றா அத்தியமா அம்மா போற.
சொல்லு வார்த்தை எனக்கு புரியவே இல்லை சித்தி.
உனக்கு ஒண்ணும் புரியலையா? டேய், இந்நாட்டு தளபதி இருக்கிறாரு, அந்த ஆளுக்கும் நீ கட்டின்னு வந்து அந்த மான்கிட்ட ஊத்து பார்த்தா உருள அந்த மூஞ்சிய, அந்த மூஞ்சிக்கு ரெண்டு பேருக்கு கள்ள தொடர்புடா.
சித்தி, யார பார்த்து என்ன வரைக்கீங்க?
நான் நடிப்பு நடிக்கிறேன்.
படுறா பசப்பு கல்லி.
குணவதி எப்படியாப்பட்டவள் தெரியுமா?
தேவடியெல்லாம் அப்படிதான் நடிப்பான்.
ஐயா என் பிள்ளை என்ன நம்ப மாட்டேன்றானே அம்மா.
அருமையானவ வரும். சித்தி,
ஐயோ
நான் எங்க போய் செல்லுவேன்? ஐயா
ஐயோ,
ஐயோ சித்தி,
ஐயா ஐயோ,
டேய் டேய்.
சித்தி, ஆமா அவ எங்க இருக்கா?
நீ இப்படி கேப்பன்னு தெரிஞ்சுட்டா நான் திரை போட்டு மூடி வச்சிருக்கிறேன்.
ஆயிட்டாங்களா அத்தை பையன்.
வா காட்டேன், நீ ஏன் வந்து பாரு கண்ணா.
ஐயோ படுபாவி, ஏய் அடி குணவதி, அடி குணவதி, எழுதிரி. ஏய் நயவதகி, அடி துரோகி, உனக்கும் இவனுக்கும் எத்தனை கள்ளக்காலத்து உறவு?
டேய் டேய் டேய், அவன் மேல ஏன்டா கோவப்படுற? அவன் மேல ஏன் கோவப்படுற? செய்தது தவறு. நீ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்வாங்க. அன்று அந்த ஆலயத்துல என்ன நடந்தது தெரியுமா? ஏய், இவளை நான் வீண் பம்பா கெடுக்க போனேன். ஏற்கனவே இவளுக்கு எனக்கும் கள்ளக்காதல்.
ஐயா ஐயா
ஏய், எது மேல சத்தியம் பண்ணாலும் பெற்றெடுத்த தாய் மீது யாரும் சத்தியம் பண்ண மாட்டாங்க. என்னை கருவறையிலே சுமந்து பத்து மாதம் சுமந்து எடுத்து பெற்றெடுத்து என் தாய் மீது சத்தியமா சொல்றேன், இவளுக்கு எனக்கு கள்ளக்காதல். அன்று ஏதோ சிறு தவறு நேர்ந்து விட்டது. எங்கள் இருவருக்கும் சண்டை, ஏதோ மனஸ்தாபத்தில் இருவருக்கும் சண்டை நடந்தது. அந்த நேரத்தில் நீ வந்து வலுக்கட்டாயமாக கருதல் தாலி கட்டின.
தளபதியாரி, உங்கள் மீது வீணான பழி சுமத்தி விட்டு இந்த படுபாவி அப்படிப்பட்டவர்களுக்கு தெரிந்திருந்தால் இவளை திருமணமே செய்து கொண்டிருக்க மாட்டேன்.
என்ன? ஏய் ஏய் ஏய், நீ படிச்சவன், பண்புள்ளவன். ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணானவள் அழைத்தால் காம இச்சைக்கு கட்டுப்பட்டு போய் தான் ஆகணும். சத்தியமா சொல்றேன், ஊசி இடம் கொடுக்காம நூல் நூல் நுழையுமா?
தெரியாது.
படிச்சவன் தானே, சிந்தித்து பாரு. தவறு என்னுடையதல்ல, எனக்கு இதுக்கு பொறுப்பல்ல. நீ உண்டு.
ஏய் குணவதி, அடி நயவஞ்சகி, என்னடி உண்டு வானதி?
ஐயா ஐயா தாங்க இல்லைங்க. உண்மை வார்த்தை கேட்காதீங்க அத்தா.
அடி
போடு கண்ணா போடு.
இந்த தயா தயா என்னடி உண்டு?
எப்படி நான் கட்ட
அடி பாரதி முதலை அடி பாரதி முதலை மகத்தோ அன்பு என்ன என்னடி பேசுறா? நயவஞ்சகி, ஏய் அடி துரோகி.